இவளது திருமண வாசல்கள் மூடிக்கொண்டதற்கும் சீதனத்து விலையேற்றம் அகல வாய் திறந்து கொண்டதற்கும் வாழ்வு பற்றிய இவளது கனவுக்குடில் கொள்ளி வைக்கப்பட்டதற்கும் வெளிநாட்டுச் செலாவணியை அள்ளி இறைத்து துரித விநியோகம் செய்யும் எமது நேசிப்பெற்ற சமூக பார்வை மீள் விசாரணை செய்யப்பட வேண்டும். சீதனச் சந்தை முன் நிர்வாண மாப்பிள்ளைகளின் ஆண்மை கொழுப்பிற்கு ஏலமிட்டு உச்ச வரம்பிடும் எமது தரமற்ற சிந்தனை சாக்கடைகள் அவசர சுத்திகரிப்பு செய்யப்பட வேண்டும். எனவே நிலையறியா தொலைவிருந்து தேசத்து பெண்மைகளின் முதுகு கிழிக்கும் என் தேசத்துக்குரியவர்களே, வாருங்கள். எமது குடும்பம் என்ற சுயநலப் போர்வைக்குள் நாங்கள் எழுதிவிட்ட சீதன எல்லைகளின் பின்னே நசிந்து போய் கிடக்கும் ஏழை குமரிகளின் கண்ணீர் திவலைகளை சமூக பொதுமைக்குள்ளிருந்து மீட்டெடுப்போம். இல்லையேல் தேசம் தனியாய் விடியும் போது இன்னும் ஒரு பாகம் இருளாகவே இருந்துவிடக்கூடும்.